He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
எந்த இடத்துல தூக்கி எறியப்பட்டாப்லையோ, எந்த இடத்துல புறக்கணிக்கப்பட்டாப்லையோ, அதே இடத்துல விஸ்வரூபமா உயர்ந்து வந்து நிற்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இது வந்து யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, ஹர்திக் பாண்டியாவுக்கு நூறு சதவீதம் பொருந்தும். என்ன சம்பவம் அப்படின்னா, கடைசியாக நடந்த ஐபிஎல்ல குஜராத் அணிக்கு கேப்டனாக இருந்தாப்புல ஹர்திக் பாண்டியா. ஆனால் அந்த முகேஷ் அம்பானி என்ன பண்ணிவிட்டாப்புல அப்படின்னா, ஹர்திக் பாண்டியாவை தூக்கி கொண்டு வந்து மும்பை இந்தியன்ஸோடைய கேப்டனாக ஆக்குனாப்புல. ஏற்கனவே மும்பை இந்தியன்ஸில் கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மாவை டவுன் பண்ணிட்டு இந்த காரியத்தை செஞ்சாப்புல. இதுக்கு ஹர்திக் பாண்டியா வந்து ஓப்பனாக ஒரு டீலிங் போட்டாப்புல. என்ன அப்படின்னா, நான் வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு வரணும் அப்படின்னா ஒன்று எனக்கு கேப்டன் போஸ்ட் வேணும், ரெண்டு எனக்கு பணம் வந்து நூறு கோடிக்கு மேலே வேணும். இப்படி ரெண்டு கோரிக்கைகளை வைக்க முகேஷ் அம்பானி யோசிச்சு இன்னும் நீண்ட காலத்துக்கு மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரு வலுவான கேப்டன் வேணும், ஏன்னா ரோஹித் சர்மாவுக்கு வயசாயிருச்சு அப்படிங்கிற அடிப்படையில் அவருடைய கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டு ஹர்திக் பாண்டியாவை எடுத்து மும்பை இந்தியன்ஸோட கேப்டனாக ஆக்குனாப்புல. அந்த நேரத்தில் மும்பை ரசிகர்கள் யாருமே இதை ரசிக்கலை. இதை பணத்துக்காகவும் கேப்டன் பதவிக்காகவும் ஹர்திக் பாண்டியா கொண்டு வந்து இங்கே போட்டதை யாரும் விரும்பலை. அதுவும் இல்லாமல் ரோஹித் சர்மாவை டவுன் பண்ணதை யாருக்குமே பிடிக்கலைங்க. ஏன்னா அஞ்சு முறை கப்பு வாங்கி கொடுத்த மனுஷன், அவனுக்குன்னு ஒரு கௌரவம் ஒரு கெத்து இருக்கு. அவனை கொண்டு போய் டவுன் பண்ணி ஹர்திக் பாண்டியாவுக்கு கீழே விளையாடணும் அப்படின்னு சொன்னதை வந்து மும்பை ரசிகர்கள் யாருமே யாராலையுமே ஏற்றுக்க முடியல. இதை வந்து போட்டியிலும் போது வெளிப்படுத்தவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு போட்டியில ஹர்திக் பாண்டியா டாஸ் போட வரும்போதே சரியான சவுண்டு கொடுக்குறான். Go back, down down, Hardik Pandya down down சொல்லிட்டு பயங்கர எதிர்ப்பு. சொந்த அணியிலேயே மும்பை அந்த வான்கடே ஸ்டேடியத்திலேயே இவ்வளவு ஒரு எதிர்ப்பை சந்தித்த ஒரே ஆள் ஹர்திக் பாண்டியாவை தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேட்டிங் இறங்கும்போதும் சரி, ஃபீல்டிங் பண்ணும்போதும் சரி, ஹர்திக் பாண்டியா வச்சு செஞ்சு வறுத்து எடுத்துட்டாங்க. மனுஷன் நொந்து நூடுல்ஸ் ஆகி நூடுல்ஸ் ஆயிட்டாங்க. எதையுமே வெளிக்காட்டலை, ஆனால் உள்ளுக்குள்ளே எல்லாமே இருந்துச்சு. இருந்தாலும் எதையுமே சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஆடினான். அந்த ஐபிஎல்ல பிளே ஆஃபு கூட போக முடியாமல் வெளியேறாங்க மும்பை இந்தியன்ஸ். அதுக்கு காரணம் இந்த சலசலப்பு தான். யார் ரோஹித் சர்மாவை டவுன் பண்ணிட்டு ஹர்திக் பாண்டியாவை கேப்டன் ஆக்கின இந்த சலசலப்பு தான் அதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிச்சு. இன்னும் கூடுதலாக ஃபீல்டிங் அப்போ இந்த ஹர்திக் பாண்டியா என்ன பண்ண அப்படின்னா, இந்த ரோஹித் சர்மாவை பவுண்டரி லைனு கொண்டு போய் போட்டு அங்கே நெல் இங்கே நெல்லு போட்டு அலக்கழிச்சாப்புல. இதையுமே வந்து ரசிகர்கள் வந்து விரும்பலை. இதனால் வந்து ஹர்திக் பாண்டியா வச்சு செஞ்சாங்க. இந்த மாதிரியான ஒரு மோசமான அனுபவத்தை ஹர்திக் பாண்டியா இதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கவே மாட்டாப்புல. அவ்வளோ ஒரு பெரிய பிளேயர், இந்தியாவுடைய அசைக்க முடியாத ஒரு பிளேயர், இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டான் மனுஷன். இது வந்து பழைய கதை.
அதுக்கு பிறகு ஹர்திக் பாண்ட்யா என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா, இந்த T twenty world cup, champions trophy ரெண்டுலையுமே ரெண்டு கப்பையுமே ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்து மறுபடியும் மக்கள் மனசில் அப்படி நாயகனாக உயர்ந்துட்டா உயர்றாப்புல. அப்படியே என்னாச்சுன்னா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் கடைசியில் மில்லர் விக்கெட்டை தூக்கி இந்தியாவுக்கு கப்பு ஜெயிக்க காரணமே ஹர்திக் பாண்ட்யா தான். அதனால் மறுபடியும் ஹீரோ அந்தஸ்துக்கு மேலே போயிட்டாப்புல. அதுக்கடுத்த சாம்பியன்ஸ் டிராஃபிலையும் செமிஃபைனலில் ஜெயிக்க கஷ்டமான சூழ்நிலையில் சில பல சிக்ஸர்களை அடித்து ஈஸியாக ஜெயிக்க வச்சாப்புல. அதே மாதிரி பவுலிங்லையும் ரெண்டாவது வேகப்பந்து வீச்சாளராக இந்திய அணியில் செயல்பட்டு நல்லா வந்து பவுலிங் பண்ணியிருந்தாப்புல. அதனால் மீண்டும் சிம்மாசனத்தில் அரியணையில் மக்களுடைய மனசில் மேலே வந்துட்டாப்புல. பழைய கதை அப்படி மங்கிருச்சு, இப்போ புது கதையில் நாயகனாக இருக்காப்புல. இந்த சூழ்நிலையில தான் தன்னுடைய ரசிகர்களுக்கு, மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களுக்கு மூணு கோரிக்கை விடுத்திருக்கிறாப்புல ஹர்திக் பாண்ட்யா. என்ன அப்படின்னா, முதல் கோரிக்கை என்ன அப்படின்னா, நான் வந்து டாஸ் போட வரும்போது நீங்கள் வந்து பயங்கரமாக கரகோஷம் எழுப்பி என்னைய சப்போர்ட் பண்ணணும். எப்படி எந்த இடத்துல என்னைய கழுவி ஊத்துனீங்களோ, என்னைய வந்து வசப்பாடுனீங்களோ, அதே இடத்துல என்னை வந்து புகழணும், எனக்கு கிளாப் பண்ணணும், எனக்கு வரவேற்பு, உற்சாக வரவேற்பு அதிகமாக கொடுக்கணும். இது முதல் கோரிக்கை. கண்டிப்பாக செய்வாங்க, ஏன்னா அந்த இடத்துக்கு வந்துட்டாப்புல. ரெண்டாவது கோரிக்கை, நான் பேட்டிங் பண்ண வரும்போதும் சில பல சிக்ஸர்களை அடிக்கும் போதும் எனக்கு கரகோஷம் எழுப்பி அப்படியே ஆரவாரம் பண்ணணும், தூக்கி வச்சு புகழணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது கோரிக்கை வச்சிருக்காப்புல. மூணாவது கோரிக்கை தாங்க கொஞ்சம் வித்தியாசமான கோரிக்கை. என்ன அப்படின்னா, இந்த வான்கடே மைதானத்தில் நம்ம டீமோட ஜெர்சி கலரை தான் நான் பார்க்கணும், வேற டீமோட கலரை நான் பார்க்கக்கூடாது அப்படின்னு மூணாவது கண்டிஷன் வச்சிருக்காப்புல. இது எதுக்கு வைக்கிறாப்புல அப்படின்னு சின்ன குழந்தை கூட தெரியும். ஆனால் அது மட்டும் வாய்ப்பில்லை ராஜா. ஏன் அப்படின்னா, தோனி இருக்கிற வரைக்கும் எல்லா ஸ்டேடியத்துலையும் மஞ்சள் கலர் பனியன் தெரிஞ்சேதான் ஆகும். நீ என்னதான் கோரிக்கை வச்சாலும் சரி, நீ என்னதே வந்து ஆர்டர் போட்டாலும் சரிதான், உன்னால அந்த விஷயத்தை மட்டும் தடுக்க முடியாது ராஜா. ஏன் அப்படின்னா, தலையோட பவர் உனக்கு தெரியல. தலை இருக்கிற வரைக்கும், எம்எஸ் தோனி இருக்கிற வரைக்கும் இந்தியாவில் உள்ள எல்லா கிரவுண்ட்லையும் மஞ்சள் ஜெர்சி பறக்கத்தாமல செய்யும். அதை உன்னால் எதுவும் செய்ய முடியாது. பாருங்களேன், எந்த அளவுக்கு ஹர்திக் பாண்டியோட மனசுல அதை வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பாருங்க. விளையாடுறது வான்கடே மைதானத்தில் ப்ளூ கலர் ஜெர்சியை விட மஞ்சள் கலர் ஜெர்சி அதிகமாக இருந்திருக்குது. அதனால அந்த கண்டிஷனை முக்கியமான கண்டிஷனாக வச்சிருக்காப்புல. நம்ம டீமோட அந்த ப்ளூ கலர் ஜெர்சி தான் நான் பார்க்கணும், வேற ஜெர்சியை நான் பார்க்கக்கூடாது அப்படின்னு மூணாவது கண்டிஷனாக மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களுக்கு வச்சிருக்கிறாப்புல. இந்த மூணு கோரிக்கையில வச்சதுக்கு காரணம், மீண்டும் எரியப்பட்ட வீழ்த்தப்பட்ட இடத்துல இருந்து மீண்டும் உயர வந்திருக்காப்புல. அவ்வளோ ஒரு அன்பு மரியாதை ஹர்திக் பாண்டியா மேல வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையில இந்த மூணு கோரிக்கையிலையும் சொல்லியிருக்காப்புல. இது நடக்குதா இல்லையா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். என்னை கேட்டால் முதல் ரெண்டு கண்டிஷன் நடக்க வாய்ப்பு இருக்கு, மூணாவது கண்டிஷனுக்கு மறுபடியும் சொல்ற வாய்ப்பு இல்லை ராஜா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.